டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அனைவரோடு பேசுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன், சந்தோஷம் அடைகிறேன். திரு உத்திரகோசமங்கையில் என்ன அவ்வளவு பெரிய சிறப்பு? 12 ராசிகளில் பிறந்த எல்லாரும் 8 லட்சம் பேருக்கு மேலே இந்த கோவிலில் வந்து குவிஞ்சிருக்காங்க. அவ்வளவு பெரிய சிறப்பு வாய்ந்த ஆலயமாக இந்த ஆலயம் இருந்ததா? இந்த குடமுழுக்கு விழாவிற்கு வெளியில இருந்து எல்லா ஏரியாவிலையும் இருந்து இவ்வளவு மக்கள் இங்கே வந்திருக்காங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. திரு உத்திரகோசமங்கையினுடைய அந்த ஆலயத்திலிருந்து 4 புறமும் சாலைகள், 4 வழியில எந்த வழி வேணாலும் புரியலாம். ஆனால் 4 வழி சாலைகளிலும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு சாலையிலும் 8 கிலோமீட்டர் வரை மக்கள் கூட்டம் சார சாரையாக இருந்தது. யாரும் உள்ள ஈஸியா என்ட்ராக முடியல. அவ்வளவு பெரிய அளவுல அங்கே கூட்டம் பயங்கரமா இருந்துச்சு. திரு உத்திரகோசமங்கையினுடைய சிறப்பு என்ன? அந்த ஆலயத்துல இந்த அளவிற்கு மக்கள் கூட்டம் வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம நோக்கி பார்த்தோம்னா பல விஷயங்களை அங்கே சொல்லலாம். நீங்கள் எந்த ராசி நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த ஆலயத்திற்கு வந்து போனா உங்களுடைய பிரச்சனை கண்டிப்பா தீரும். என்ன சார் அப்படி? சிவபெருமான் 1000 சிவனடியார்களுக்கு மோட்சம் கொடுத்த இடம், காட்சி கொடுத்த இடம். சிவனடியார்களுக்கு வேதத்தை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிற போது அங்கே ராவணனுடைய மனைவி குழந்தை வரம் வேண்டி தவம் கிடைக்கிறாள். நீ வரலைன்னா செத்து போயிருவேன் சிவபெருமானேங்கிறார். அப்போ தன்னிடம் இருந்த அந்த வேத புஸ்தகங்களை ஓலைச்சுவடிகளை எல்லாம் அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு, பார்த்துக்கோங்க, நான் மண்டோதரிக்கு குழந்தை வடிவத்தில் காட்சி அளிக்க போறேன் அப்படின்னு போயிட்டார். அங்கே குழந்தை வடிவத்தில் காட்சி கொடுத்த போது அந்த குழந்தை அபூர்வ குழந்தையாக இருக்கிறது, தெய்வ குழந்தையாக இருக்கிறது. சிவபக்தனான ராவணேஸ்வரன் அந்த குழந்தையை தொட்டு தூக்கிற போது உத்திரகோசமங்கையில அந்த குளத்துல மிகப்பெரிய தீ பிளம்பு ஏற்படுது. சிவனடியார்கள் எல்லாமே பயந்து அஞ்சி நடுங்கி சிவபெருமானுக்கு ஏதோ ஆகிவிட்டதுன்னு அப்படியே போய் அதில் போய் விழுந்துடுறாங்க. உடனே சிவபெருமான் இங்கே காட்சியளித்த போது அந்த புஸ்தகங்களை எல்லாம் பாதுகாத்து ஒரே ஒரு சிவனடியார் வச்சிருக்கார் கையில.
அவர்தான் அடுத்த பிறவிலே ராமானுஜரா பிறந்தார் அப்படின்னு சொல்றாங்க. சாரி, மாணிக்கவாசரா பிறந்தார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாணிக்கவாசருடைய சிலை அங்கே இருக்கு. அந்த 1000 பேருக்கும் முக்தி கொடுத்து அவர்களை கட்டி அணைத்து சகஸ்கர லிங்கமாக தானும் ஐக்கியமானார் அப்படிங்கிறது அந்த இழந்த மரத்துக்கு கீழே சகஸ்கர லிங்கம் அப்படின்னு ஒரு லிங்கம் இருக்கு. அந்த இடத்துல தரிசனம் பண்ணோம்னா அத்தனை சிவபக்தர்களுடைய அடியாருடைய ஆசீர்வாதம் அங்கே கிடைக்கும். இதை முடிச்ச சிவபெருமான் இந்த இடத்துல தான் மண்டோதரிக்கும் ராவணீஸ்வரனுக்கும் திருமணம் நடந்ததாக வரலாறு.